அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலங்கள். அசுவினி நட்சத்திரத்தின் அதிபதி கேது. அசுவினி நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கும் மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். அசுவினி நட்சத்திரத்தின் முதல் பாதத்துக்கு நவாம்சாதிபதி செவ்வாய். எனவே ஒருவர் அசுவினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் அவர் கேது செவ்வாய் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் ஆளுமைக்குள் இருப்பார். அதன்படியே அவருடைய வாழ்க்கையில் பலன்கள் ஏற்படும். அசுவினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய நவாம்சாதிபதி கிரகம் சுக்கிரன். எனவே அவர் கேது செவ்வாய் சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் ஆளுமைக்குள் இருப்பார். இதற்கேற்ப அவருடைய பலன்கள் அமையும். இந்தப் பகுதியில் அசுவினி முதல் ரேவதி வரையுள்ள 27 நட்சத்திரங்களைப் பற்றித் தெரிந்து கொள்வோம். அசுவினி நட்சத்திரக்காரர்களின் குணநலங்கள் எப்படியிருக்கும்? மன உறுதி மிக்கவர்கள். எந்த வேலையைத் தொடங்கினாலும் அதை முடிப்பதிலேயே கவனமாக இருப்பீர்கள். மன உறுதியும் உடல் வலிமையும் கொண்டிருப்பீர்கள். அறிவுக்கூர்மை மிக்கவர்களாக இருப்பீர்கள். எந்தக் காரணத்துக்காகவும் சுயகௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். எதிலும் முதலிடத்தில் இருக்க விரும்புவீர்கள். கண்களில் எப்போதும் ஒரு பிரகாசம் இருந்தபடியிருக்கும். எதையும் ஆராய்ந்து பார்த்தே ஏற்றுக்கொள்வீர்கள். நிறைய நண்பர்கள் இருந்தாலும் சிலருடன் மட்டுமே நெருங்கிப் பழகுவீர்கள். பிற மொழிகளிலும் தேர்ச்சி பெறுவீர்கள். உங்கள் பணிகளில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பீர்கள். பெரிய பதவிகள் தேடி வரும். பிள்ளைகளை அன்புடன் அரவணைத்து வளர்ப்பீர்கள். அவர்களின் மனதில் நல்லெண்ணங்களையும் தர்ம சிந்தனைகளையும் ஏற்படுத்துவீர்கள். ஆன்மீகப் பணிகளில் ஈடுபடுவீர்கள். தீர்க்காயுளுடன் இருப்பீர்கள். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் முதலிடத்தில் இருக்கவே விரும்புவீர்கள். செவ்வாய் சாதகமாக இருந்தால் போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவீர்கள். ஒரு சிலர் மருத்துவத்துறையிலும் சிறந்து விளங்கக்கூடும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களைப் பற்றி ஜோதிட நூல்கள் உயர்வாகப் பேசுகின்றன. அவற்றுள் பழம்பெரும் ஓலைச் சுவடியான நட்சத்திர மாலை பொய்யுரை ஒன்றுஞ் சொல்லான் புகழ் பெற வாழவல்லன் என்று கூறுகிறது. நெருக்கடியான நேரத்திலும் உண்மையைச் சொல்லும் உத்தமர்களாக இருப்பீர்கள். புகழுடன் வாழ்வீர்கள். மனதாலும் உடலாலும் பலசாலியாக விளங்கும் நீங்கள் வம்புச் சண்டைக்குச் செல்ல மாட்டீர்கள், வந்த சண்டையை விடமாட்டீர்கள் என்று பொருள். ஜாதக அலங்காரம் என்னும் நூல் நீங்கள் எந்தச் செயலையும் விதிமுறை மீறாமல் செய்து முடிப்பதில் வல்லவர். எந்த வேலையைத் தொடங்கினாலும் அதை முடிக்கும் வரை ஓயமாட்டீர்கள். அதே சிந்தனையாக இருப்பீர்கள். புத்திக்கூர்மை உடையவர்களாக விளங்குவதால் மற்றவர்களைப் பார்த்தவுடன் அவர்களுடைய உள் மனதைப் புரிந்து கொள்வீர்கள். ஆடை ஆபரணங்களை அணிவதில் அதிக ஆர்வம் இருக்கும். தாம்பூலம், வாசனைத் திரவியங்கள் ஆகியவற்றை விரும்புவீர்கள். இளமையில் வறுமையை அனுபவித்தாலும் முதுமையில் வளமை பெற்று வாழ்வீர்கள் என்று கூறுகிறது.
வீரதீர கிரகமான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் இந்த நட்சத்திரம் வருவதால் இதில் பிறந்த நீங்கள் தன்மானம் அதிகம் உள்ளவர்களாகவே இருப்பீர்கள். 27 நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமாகத் திகழ்வதால் எங்கும் எதிலும் முதலிடத்தைப் பிடிக்க வேண்டுமென்ற சிந்தனை உங்களிடம் காணப்படும். பிரகாசமான கண்களைப் பெற்றிருப்பதால் கம்பீரமான தோற்றத்துடன் அழகாகக் காணப்படுவீர்கள். பலருக்கு நெற்றி உயர்ந்திருக்கும், காது மடல்கள் விரிந்திருக்கும், பல் வரிசையும் சீராக இருக்கும். சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். சொன்னதைச் சொல்லும் கிளிப்பிள்ளை போல் அல்லாமல் சுய அறிவுடன் யோசித்து பதில் கூறுவீர்கள். பிடிவாதம் இருக்கும். பள்ளிப் பருவத்தில் எதிர்கேள்வி கேட்கும் குணம் உங்களிடம் அதிகம் உண்டு. பள்ளிப் படிப்பில் மதிப்பெண் குறைவாகப் பெற்றாலும் கல்லூரிப் படிப்பில் அதிக கவனம் செலுத்தி பரிசு, பதக்கம் பெறுவீர்கள். உங்களைச் சுற்றி நண்பர்கள் கூட்டம் அதிகம் இருந்தாலும் ஒரு சிலருடன்தான் நெருங்கிப் பழகுவீர்கள். அறிவியல் பாடத்தில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இசை, ஓவியத்தையும் விட்டு வைக்க மாட்டீர்கள். தாய்மொழிக்கு ஈடான புலமை அந்நிய மொழிகளிலும் உண்டு. விவாதம் என்று வந்துவிட்டால் வெற்றி உங்களுக்குத்தான். மேடைப் பேச்சுக்கு அஞ்சமாட்டீர்கள். துணிச்சலுடன் தன்னம்பிக்கையும் கொண்டிருப்பீர்கள். உத்தியோகத்தில் நேர்மையாக இருப்பீர்கள். அதனால் மூத்த அதிகாரியுடன் சில நேரங்களில் மோதல் வரும். கடின உழைப்பாலும் நிர்வாகத் திறமையாலும் சாதாரண நிலையிலிருந்து விரைவில் பெரிய பதவியில் அமர்வீர்கள். பத்திரப்பதிவு, வானியல், வங்கி, மருத்துவம் ஆகிய துறைகளில் பலர் திறம்பட நாட்டுக்குச் சேவை செய்வீர்கள். 45 வயதிலிருந்து சிலர் சொந்தத் தொழிலில் ஈடுபடுவீர்கள். ரசாயனம், மருந்து, மின்சாரம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சாதகமாக இருக்கும். ஜாதகத்தில் செவ்வாயும் கேதுவும் வலுவாக அமைந்திருந்தால் ரியல் எஸ்டேட், கட்டடம் ஆகிய துறைகளில் செல்வந்தர்களாகத் திகழ்வீர்கள். காதலித்தாலும் பலருக்கு பெற்றோரால் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமே முடியும். சுக்கிரன் வலுவாக இருப்பவர்களுக்கு மட்டுமே காதல் வெற்றி பெற்று கல்யாணத்தில் முடியும். மனைவியை அதிகம் நேசிப்பீர்கள். பிள்ளைகளின் மீது தீராத பாசம் வைத்திருப்பீர்கள். கோழி அடைகாப்பதைப் போல பிள்ளைகளைப் பாதுகாப்பீர்கள். சிறுவயதிலேயே குழந்தைகள் நெஞ்சில் நீதி, நேர்மை போன்ற தர்ம சிந்தனைகளை விதைப்பீர்கள். 24லிருந்து 30 வயதுக்குள்ளேயே வீடு, வாகனம் ஆகியவை அமைந்துவிடும். சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வீர்கள். 40லிருந்து 47 வயதுக்குள் அரசியலிலோ ஆன்மீகத்திலோ ஈடுபட்டு புகழ் அடைவீர்கள். பைல்ஸ், முதுகுத் தண்டு பிரக்னை, கணுக்கால் வலி போன்றவற்றால் அவ்வப்போது சிரமப்படுவதும் உண்டு.
ஆனால் உரிய சிகிச்சைகளால் உடனுக்குடன் நிவாரணம் பெற்றுவிடுவீர்கள். 55 வயதிலிருந்து நீங்கள் சார்ந்திருக்கும் மதம், இயக்கம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக உழைப்பீர்கள். உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. இனி ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் பிரத்யேக குணங்களைப் பார்ப்போம். அசுவினி நட்சத்திரம் 1ஆம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி செவ்வாய், நட்சத்திர நவாம்ச அதிபதி செவ்வாய். அசுவினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் உண்மையிலிருந்து தவறமாட்டீர்கள். சுய உழைப்பால் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். ஆடம்பரச் செலவுகள் செய்தாலும் நம்பி வந்தவர்களுக்கு உதவி செய்ய தயங்க மாட்டீர்கள். சிறு வயதில் அடிக்கடி உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சகோதரர்களால் பிரச்சனைகளைச் சந்திப்பீர்கள். ஆண் குழந்தைகளே அதிகம் பிறக்கும். வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்களைச் சந்திக்க நேரிட்டாலும் அடிப்படை வசதிகளுக்கு எந்தக் குறையும் இருக்காது. நட்புக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பீர்கள். நண்பர்களுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டீர்கள். அசுவினி முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் அனைத்து இடர்களும் தீர எல்லாவற்றிலும் வெற்றியடைய திருச்செந்தூர் முருகப் பெருமானை சஷ்டி திதிகளில் சென்று வணங்குவது நல்லது. அசுவினி இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சுக்கிரன். அசுவினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் கலைகளில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். பெற்றோர் நீங்கள் கேட்டதையெல்லாம் வாங்கித் தருவார்கள். மற்றவர்களைக் கவரும்படியான தோற்றத்துடன் காணப்படுவீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் உங்கள் கண்களில் ஒரு பிரகாசம் இருந்தபடி இருக்கும். உயர் கல்வி யோகம் உண்டு. அதிக நண்பர்களைப் பெற்றிருப்பீர்கள். சிறு வயதிலேயே சொந்த வீடு, வாகன வசதிகள் அமையும். இவர்களுக்குப் பெரும்பாலும் காதல் திருமணமே நடைபெறும். பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதன்படியே அவர்களை வளர்ப்பீர்கள். தாயிடம் அதிகப் பாசம் கொண்டிருப்பீர்கள். அசுவினி இரண்டாம் பாதம். கும்பகோணம் அருகிலுள்ள ஒப்பிலியப்பன் கோயிலில் வீற்றிருக்கும் ஸ்ரீ ஒப்பில்லா பெருமாளை ஏகாதசி திதியில் சென்று வணங்குதல் நலம். அசுவினி மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி புதன். அன்புக்குக் கட்டுப்படும் நீங்கள் அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டீர்கள். உங்களை அனைவரும் விரும்பும்படி நடந்து கொள்வீர்கள். நாசுக்காகப் பேசி காரியம் சாதிப்பீர்கள். கணிதம், வானவியல், ஜோதிடம் ஆகியவற்றில் ஆர்வமிருக்கும். பெற்றோரின் வார்த்தைகளுக்கு மதிப்பு தந்து நடந்து கொள்வீர்கள். அறிவுபூர்வமாக வாதம் செய்வதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் உங்களைத் தாழ்த்திப் பேசினாலும் அதனால் கலங்க மாட்டீர்கள்.
வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைந்த பிறகுதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதன் காரணமாக உங்கள் திருமணம் தாமதமாகத்தான் நடக்கும். அளவற்ற வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எளிமையாக இருப்பதையே விரும்புவீர்கள். அறிஞர்கள் கூடியிருக்கும் சபையில் கோரவிக்கப்படுவீர்கள். அசுவினி மூன்றாம் பாதம். திண்டிவனம் அருகிலுள்ள திருவக்கரை ஸ்ரீ வக்ரகாளியம்மன் கோயிலில் அருள்பாலிக்கும் பிரயோகச் சக்கரம் ஏந்திய ஸ்ரீவரதராஜப் பெருமாளை இவர்கள் வணங்கலாம். அசுவினி நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சந்திரன். தாயிடம் அதிகப் பாசம் கொண்டிருக்கும் நீங்கள் எப்போதும் பரபரப்பாகவே காணப்படுவீர்கள். எப்போதும் உங்களைச் சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நவீன ரக ஆடை ஆபரணங்களை அணிவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். குடும்ப கோரவத்தைக் காப்பாற்றுவதில் மிகுந்த கவனமாக இருப்பீர்கள். அழகிய தேக அமைப்பு பெற்றிருக்கும் நீங்கள் சிரித்தால் கன்னத்தில் குழி விழும். மற்றவர்களை வசீகரிக்கும் தோற்றத்துடன் காணப்படுவீர்கள். பால் தொடர்புடைய இனிப்பு வகைகளை அதிகம் விரும்பிச் சாப்பிடுவீர்கள். இயல்பிலேயே உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகமிருக்கும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். படிப்பில் ஆர்வம் அதிகமிருக்கும். அசுவினி நான்காம் பாதம். தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீவராகி அம்மனை வணங்குதல் நலம்.